தரை வழியாக நுழைய முயன்ற போது பதுங்கியிருந்து தாக்கிய ஹிஸ்புல்லா. கொத்து கொத்தாக வீழ்ந்த இஸ்ரேல் படை. ஹெலிகாப்டரில் தூக்கிச் செல்லும் காட்சிகளை வெளியிட்ட ஹிஸ்புல்லா. தெற்கு லெபனானில் உள்ள ஒடேசே என்ற கிராமத்தின் வழியாக இஸ்ரேலின் தரைப்படை லெபனானுக்குள் நுழைய முயற்சித்த போது ஹிஸ்புல்லாவின் படைப்பிரிவு மூர்க்கத்தனமான தாக்குதலை நடத்தியுள்ளது. கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்ட இஸ்ரேல் படையினருக்கு அதிகமான சேதாரம் ஏற்பட்டு பலி எண்ணிக்கை அதிக அளவில் இருப்பதாக ஹிஸ்புல்லா தரப்பில் கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல் ஊடகம் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் பின்வாங்கி இருப்பதை உறுதி செய்திருந்தாலும் ஒரே ஒரு இஸ்ரேல் வீரர் மட்டுமே பலியானதாக கூறுகின்றது. ஆனால் ஹிஸ்புல்லா தரப்பு இந்த தாக்குதலில் டசன் கணக்கான இஸ்ரேல் வீரர்கள் காயம் பட்டிருக்கின்றார்கள் என்றும் பலர் இறந்திருக்கக்கூடும் என்றும் கூறுகின்றது. இதற்கு ஆதாரமாக வடக்கு இஸ்ரேல் எல்லை பகுதியில் பலியானவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களை தூக்கிச் செல்ல நான்கு ஹெலிகாப்டர்களை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கும் வீடியோவையும் ஹிஸ்புல்லா தரப்பு வெளியிட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா எல்லை பகுதியில் அரணாக நின்று இஸ்ரேல் படையை நுழைய விடாமல் தடுப்பதாக இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இதுவரை லெபனானில் மட்டும் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்று மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு பதிலடி தரும் வகையில் ஹிஸ்புல்லா தரப்பும் வடக்கு இஸ்ரேலை நோக்கி ராக்கெட் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகின்றது. ஆனால் இந்த தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேல் மௌனம் காத்து வருகின்றது. புதன்கிழமை காலையும் வடக்கு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதலிலும் பலர் உயிரிழந்திருக்க கூடும் என்று கூறப்படுகின்றது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராம்பாம் மருத்துவமனை மற்றும் ஜிவ் மருத்துவமனை ஆகிய இரண்டு மருத்துவமனைகளும் அதிக உயிரிழப்புகள் நிகழ்ந்திருப்பதை உறுதி செய்துள்ளது. மேலும் வடக்கு இஸ்ரேலின் பல பகுதிகளில் இன்று காலை முதல் அபாய ஒலி ஒலித்துக் கொண்டே இருப்பதாக இஸ்ரேலின் ஊடகங்கள் பதிவு செய்திருக்கின்றன. இதன் மூலம் இஸ்ரேலின் இழப்புகள் அதிகம் என்று ஹிஸ்புல்லா தரப்பு கூறுகின்றது.